அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆறு ஏழு எட்டு தமிழ் திறனில் இயல் எட்டு தொடர் உருவாக்குதல் அப்படின்ற இந்த பாடத்தினுடைய விடைகள். ஒரு வார்த்தையும் அந்த வார்த்தையை பற்றி டிஸ்க விளக்கமும் வந்து ஒரு ப பத்தியில் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து மேட்ச் பொருத்தணும். அது வந்து ரொம்ப எளிதான அதை அதனுடைய விளக்கம் ரொம்ப எளிதாக இருக்கிறதுனால இதை வந்து ரொம்ப எளிதாக பொருத்தி விடலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ச வாக்கியத்துலேயும் ஒரு வார்த்தை வந்து அடிக்கோடிட்டிருக்காங்க. இந்த அடிக்கோடிட்ட வார்த்தைகளெல்லாம் நம்ம ஒன்று சேர்த்து கலக்கி ஒன்றாக மா ஒரு சரியான வாக்கியமாக மாற்றினால் மாணவர்களுக்கு ஒரு வாக்கியம் கிடைக்கும். அந்த வாக்கியம் என்னென்னா, தொலைவில் நடக்கும் மட்டைப்பந்து விளையாட்டை அலைபேசியில் காணலாம் அப்படின்னு ஒரு சரியான வாக்கியமாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதற்கு அடுத்தபடியாக எட்டு புள்ளி மூணு என்ன உரை பத்தி ஒரு உரைப்பகுதி கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் கீழே மூன்று படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை பார்த்துட்டு உரைப்பகுதியிற்கு எந்த வாக்கியம் இதற்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே எடுத்து எழுதணும். அதை படத்தை பார்க்கும்போது தெரியும் எந்த பகுதி எந்த வாக்கியங்கள் வந்து அதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்து மாணவர்கள் வந்து அந்த பத்தியிலிருந்து பார்த்து கீழே உள்ள படங்களுக்கு அருகிலே எழுத வேண்டும். சரிங்களா? இந்த வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோ ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வீடியோக்கள் வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். தொடர்ந்து எங்கள் வீடியோவுக்கு ஆதரவளித்ததுக்கு நன்றி, வணக்கம்.